நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள். செய்தி தகவல் டி ஞானவேல். கூடுவாஞ்சேரியில் கிராம உதவியாளர் சங்க கல்வெட்டு திறப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டத்திற்குட்பட்ட நந்திபுரம் கூடுவாஞ்சேரியில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் கல்வெட்டு திறப்பு விழா மற்றும் கொடியேற்று விழா வண்டலூர் தாலுகா அலுவலக வளாகம் அருகே சங்க வட்டத் தலைவர் எஸ் மோகன் தலைமையில் நடைபெற்றது. சங்க வட்ட செயலாளர் டி ரவி அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு மாநில துணைத் தலைவர் தில்லை கோவிந்தன், மாவட்ட தலைவர் எஸ் சிவராஜ், மாவட்ட செயலாளர் கே சேகர், மாவட்ட பொருளாளர் கே காளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சங்க மாநில தலைவர் ஆர் ராஜசேகர் சங்க கொடியை ஏற்றி வைத்தார். மாநில பொதுச் செயலாளர் பி வி பாண்டியன், மாநில பொருளாளர் குரு நாகப்பன் ஆகியோர் சங்க கல்வெட்டினை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சங்க நிறுவனர் எஸ் தமிழ்ச்செல்வன் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட, மண்டல, வட்ட நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கேற்றனர். முடிவில் வட்ட பொருளாளர் சுகன்யா நன்றி கூறினார். உங்கள் காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.